ஒரு பழைய நியூஸ் லெட்டர் வெறும் காகிதம்னு நினைக்கிறீங்களா? இல்ல, 1983ல வெளியான இந்த ஒரு ஆவணம் ஒரு முழு சமூகத்தோட எதிர்காலத்தையே எப்படி வடிவமைக்க முடியுங்கிறதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட். வாங்க, இந்த ஒரு டாக்குமெண்ட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு பெரிய கதையை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதோ, இதுதான் அந்த நியூஸ் லெட்டர். இடம் சிங்கப்பூர், காலம் மார்ச் 1983. தமிழ் பிரதிநிதித்துவ கழகத்தோட இளைஞர் பிரிவான இளையர் மன்றம் இதை வெளியிட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா பழைய பேப்பர் மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில இது ஒரு சமுதாயத்தோட கனவுகளையும் லட்சியங்களையும் சுமந்து நிக்கிற ஒரு டைம் கேப்சூல்.
இந்த இயக்கத்தோட மொத்த நோக்கத்தையும் அதோட இதய துடிப்பையும் இந்த ஒரு வரியில நம்மால புரிஞ்சுக்க முடியும். டாக்டர் ஏ வீரமணியோட இந்த வார்த்தைகள் ரொம்ப ஆழமானது. இது வெறும் இளைஞர்கள் ஒன்னு சேர்றதுக்கான ஒரு முயற்சி இல்ல, இது ஒரு சமுதாயத்தோட தலை எழுத்தையே மாத்தக்கூடிய ஒரு முயற்சிங்கிறத இது தெளிவா சொல்லுது.
சரி, இந்த மாற்றத்துக்கு பின்னாடி இருந்தது யாரு? அதுதான் இளையர் மன்றம், அதாவது தமிழ் பிரதிநிதித்துவ கழகத்தோட யூத் விங். அவங்க சும்மா ஒரு கூட்டமா இல்லாம ஒரு தெளிவான பார்வையோட செயல்பட்டாங்க.
அவங்களோட நோக்கம் ரொம்பவே தெளிவா, பவர்ஃபுல்லா இருந்துச்சு. ஒரு வலுவான எதிர்காலத்தை உருவாக்கணும்னா மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு அவங்க நம்புனாங்க. கல்வி, கலாச்சாரம், அப்புறம் தலைமைத்துவம். இந்த மூணு தூண்கள் தான் அவங்களோட முழு திட்டத்துக்கும் அடித்தளமா இருந்துச்சு.
ஓகே, அவங்களோட பிளான்ல முதல் தூண் கல்வி. வெறும் பேச்சோட நிக்காம இதுக்காக அவங்க களத்துல என்ன செஞ்சாங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாமா? சொன்னதை செஞ்சாங்க. இதுதான் அவங்களோட reach out and touch someone tuition ப்ராஜெக்டுக்கான விளம்பரம். சமூகத்துக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்கள ஒன்னு சேர்த்ததுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
அவங்களோட கல்வி திட்டம் எவ்ளோ பெரியதுன்னு பாருங்க. பிரைமரி ஸ்கூல்ல இருந்து A Level வரைக்கும் இலவச டியூஷன். ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாருமே வாலண்டியர்ஸ். ஏன் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தோட லெக்சரர்ஸ் கூட வந்து இலவசமா பாடம் எடுத்திருக்காங்க. இதுதான் உண்மையான சமூக அக்கறை.
கல்விய வெறும் கிளாஸ் ரூமோட நிறுத்திக்காம அவங்க வினாடி வினா போட்டி மாதிரியான விஷயங்களையும் நடத்துனாங்க. அப்போ இக்பாலுங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் இந்த போட்டிக்கு வந்தீங்கன்னு.
அவரோட பதிலை கேளுங்க. ஜெயிக்கிறதுக்காக மட்டும் வரல, இது அவங்களோட முதல் முயற்சி, நாம நம்ம ஆதரவை கொடுக்கணும்னு வந்திருக்கேன்னு சொல்றாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிற இந்த மனப்பான்மை தான் ஒரு சமூகத்தை வளர்க்கும்.
ஒரு நல்ல இயக்கம் பாராட்டுகளை மட்டும் ஏத்துக்காது, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களையும் வரவேற்கும். அதனால அவங்க இக்பால் கிட்ட வேற ஏதாவது சஜஷன்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு அருமையான ஃபீட்பேக். கேள்விகள் சிங்கப்பூர் சூழலோட சம்பந்தப்பட்டதா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இது அவங்க வெறும் பார்வையாளரா இல்லாம அந்த நிகழ்வோட எவ்வளவு ஒன்றி போயிருக்காங்கன்னு காட்டுது.
கல்விக்கு அடுத்து அவங்களோட ரெண்டாவது முக்கியமான தூணுக்கு வருவோம், கலாச்சாரம். தங்களோட பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போனாங்க? கலாச்சாரம்னா உடனே பாட்டு, டான்ஸ்னு மட்டும் யோசிக்காதீங்க. அவங்க ரொம்பவே வித்தியாசமா யோசிச்சு ஒரு போட்டி நடத்தினாங்க. மணமகன் மணமகள் அலங்கார போட்டி. எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு போட்டி? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதோ இதுதான் காரணம். இளைஞர்களை ஒன்னு சேர்க்கணும், அதே சமயம் நம்ம கலாச்சார உடையலங்காரத்தை பத்தி அவங்களுக்கு ஒரு ஜாலியான வழியில சொல்லிக் கொடுக்கணும். கத்துக்கிறதே ஒரு கொண்டாட்டமா மாத்துறதுக்கு இது ஒரு சூப்பர் ஐடியா இல்லையா?
இங்க பாருங்க, இது அவங்களோட மொழிப்பற்றுக்கு ஒரு பெரிய சாட்சி. ஒரே கட்டுரை தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. இது மூலமா அவங்க தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததோட எல்லா தரப்பு மக்களையும் சென்றடையவும் முயற்சி செஞ்சிருக்காங்க.
சரி, இப்ப நாம கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான தூணுக்கு வந்திருக்கோம். அதுதான் தலைமைத்துவம். அடுத்த ஜெனரேஷன் லீடர்ஸை உருவாக்க அவங்க என்ன பிளான் வச்சிருந்தாங்க? அவங்களோட திட்டம் எவ்வளவு தெளிவா இருந்துச்சுன்னு இந்த 4 பாயிண்ட்ஸே சொல்லும். உறுப்பினர்களை சேர்க்கறது, மத்த அமைப்புகளோட சேர்ந்து வேலை பார்க்கறது, படிக்கிற இளைஞர்களுக்கும் கமிட்டிக்கும் ஒரு பாலமா இருக்கிறதுன்னு இது ஒரு முழுமையான கிராஸ் ரூட்ஸ் லெவல் பிளான்.
160, இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. ஒரு புதுசா ஆரம்பிச்ச இளைஞர் அமைப்போட முதல் விழாவுக்கு 160 பேர் வந்திருக்காங்கன்னா அது எவ்ளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இளைஞர்கள் கிட்ட ஒரு மாற்றத்துக்கான தேடல் எவ்ளோ வலுவா இருந்திருக்கு.
அந்த கருத்தரங்கம் வெறும் கலந்துரையாடலோட முடியல, அது ஒரு செயல் மேடையா இருந்துச்சு. அங்கேயே அடுத்த வருஷத்துக்கான புதிய நிர்வாகிகள் ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இது ஒரு சாதாரண இலக்கு இல்ல, ரொம்பவே பெரிய இலக்கு. 160 பேர்ல இருந்து அடுத்த 1.5 வருஷத்துக்குள்ள 500 உறுப்பினர்களா மாறணும்னு ஒரு டார்கெட் செட் பண்ணிருக்காங்க. இது அவங்களோட தன்னம்பிக்கையும் தொலைநோக்கு பார்வையும் காட்டுது. இப்போ இந்த முழு கதையும் தொகுத்து பார்க்கலாம். எப்படி இந்த ஒரு செய்தி மடல் ஒரு சரித்திர ஆவணமா நிக்குதுன்னு பாப்போம். திரும்பவும் இந்த அட்டைப்படத்தை பாருங்க. இந்த ஒரு பேப்பருக்குள்ள ஒரு சமூகத்தோட ஆற்றல், அவங்களோட திட்டம், அவங்களோட லட்சியம்னு எல்லாமே அடங்கியிருக்கு. கல்வி, கலாச்சாரம், தலைமைத்துவம், இந்த 3 விஷயத்தையும் வச்சு ஒரு வலுவான எதிர்காலத்தை உருவாக்க அவங்க போட்ட திட்டத்தோட சாட்சியா இது இன்னைக்கும் நிக்குது.
1983ல அந்த தலைமுறை கல்வி, கலாச்சாரம், தலைமைத்துவம்னு வலுவான தூண்களை கட்டினாங்க. சரி, இப்ப 40 வருஷம் கழிச்சு நாம நம்மளோட தலைமுறை நம்ம எதிர்காலத்துக்காக எந்த தூண்களை கட்டிக்கிட்டு இருக்கோம்? இது நாம ஒவ்வொருத்தரும் நம்ம மனசாட்சியை கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.